அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சென்னையிலேருந்து முனீர் பாஷா பேசுகிறேன். Nagoorar Mani Manthiram கடையிலேருந்து உங்களுக்கு பாருங்க போட்டு பார்த்துருக்கோம். இன்ஷால்லா நேற்று ஒரு கஸ்டமர் வந்தாங்க. எங்களுக்கு வந்து பர்க்கத்து இல்லாமல் இருக்குது, கடை வியாபாரம் நடத்துகிறோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நாங்கள் இத்தனை வருஷமாக நடத்துகிறோம், ஆனால் இப்போ ரொம்ப எங்களுக்கு சமாளிக்க முடியல. எனக்கு வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ காசு நாங்கள் வாடகைக்கு எடுத்து வைக்கணும், கரண்ட் பில்லாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லும் போது அல்ஹம்துலில்லாஹ் சரி நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் படிவாசல் தொழுவ போவீங்க, நான் சொல்கிற துவா ஓதுங்கன்னு சொல்லும்போது அல்ஹம்துலில்லாஹ் பெரிய துவா எங்களுக்கு ஓத தெரியாது, சின்ன துவா ஓதுறேன்னு சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அதுக்கு அவங்களுக்கு நான் பேர் கணக்கு பார்த்து ஒரு சின்ன துவாவை பிடிச்சேன். அதே மாதிரி சூரத்துல் முஃமினீன் அப்படின்ற ஆயத்து நாற்பதாவது ஆயத்து இது குர்ஆனுடைய அடிப்படையில் இதில் பர்க்கத்துக்குன்னு சொல்லிட்டு துவா இருக்கு. கூட ஆயத்து விஷயம் சேர்த்து இதை ஓதுங்கன்னு சொன்னோம். எல்லா ஹஜரத் நீங்களே எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அதுக்கு என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுத்து செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு அந்த துவா ஓத முடியாத பட்சத்தில் நம்மளே துவாவை எழுதியும் கொடுத்து இதை நீங்கள் கடையில் மாட்டி வைங்க அப்படின்னு சொன்னோம், அரபுல எழுதி. அல்ஹம்துலில்லாஹ் அவங்களும் அதை செஞ்சாங்க. அதன் பிறகு வேற என்ன அஜரத் செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க கடைக்கு எப்படி போகும்போது ஊதுபத்தி கொளுத்திருப்பாருன்னு சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ் வாசனை திரவியம்ன்றது மலக்குமார்கள் வசியமாவாங்கன்னு சொன்னாங்க. வாசனை திரவியம் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அந்த வாசனை திரவியத்திலையும் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஓதி கொடுத்தோம், செஞ்சோம். அப்போ வார வாரம் அவங்க டெய்லி கடைக்கு போகும்போது நான் இந்த துவா ஓதி தரதை தண்ணியில கடையிலே தெளிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லும்போது, அதாவது நம்ம இன்னைக்கு பள்ளிவாசல் போனோம், ஹவுஸ்ல தண்ணியை ஊது செய்வோம். அந்த ஹவுஸ் தண்ணி, கடல் தண்ணி, வீட்டில் இருக்கிற தண்ணி, மூணு தண்ணியை சேர்த்து நம்ம அதை ஓதி கொடுத்து அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கு ஓதி கொடுத்து படிப்படியாக அவங்களுக்கு நீ வியாபாரம் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா ஆகுதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, எனக்கு வியாபாரம்லாம் இருக்குதுங்க, ரெண்டாவது உடம்பு ரீதியான பிரச்சனையா இருக்கு. அதே போல் அவங்களுக்கும் இந்த முறையை செஞ்சேன். ஏன்னா வர்க்கத்துக்காகவும் இதை செய்யலாம். நம்ம துவா தான் அல்லாஹ் கிட்ட கேட்கலாம், அல்லாஹ் எல்லாத்துக்கும் கபூலாக்குறவன். அதனால இந்த துவாவையும் இதே மாதிரி தண்ணியில ஓதி கொடுத்து உடம்பு ரீதியானவங்களுக்கு கை கால் மரத்து போகுது, ரத்த ஓட்டம் இல்லை, எனக்கு வந்து இந்த காலை வந்து தூக்கவே முடியலங்க, கால் தொங்க போட்டா வலிக்குது அப்படின்றாங்க. அவங்களுக்கும் இதே போல இந்த துவா ஓதி கொடுத்து தண்ணியை நம்ம குளிக்கும் போது குளிக்கும் போது இது பண்ணாலோ இல்லை சுடுதண்ணி வச்சு ஒத்தனம் கொடுத்தாலோ அந்த வலி குறையறத கண் கூட பார்க்க முடியும் இன்ஷா அல்லாஹ். அதே போல மாசத்துல ஒரு நாள் அமாவாசையான கடல் குளிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உப்பு தண்ணின்றது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி குளிக்க முடியாதவங்க நீங்க வீட்லயே கூட நல்லா ஒரு கை ரெண்டு கை உப்பு தண்ணியில போட்டு ஒரு சின்ன மஞ்சத்துல போட்டு டெய்லியும் குளிச்சிங்க அப்படின்னாவே உப்பிட்ட வரை உள்ளே நுழையும்னு சொல்லிட்டு பெரியவங்க சொன்னாங்க. இந்த உப்பு போட்டு குளிக்கிறதுனாலேயே நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட வைப்ரேட் வெளியேறதை நம்ம கண் கூட பார்க்கலாம். ஏன்னா நம்ம நைட்ல தினம் தினம் வெளியே போறோம் போறோம் எல்லாம் ஓதிட்டு வரோம், நம்ம கண்ணுக்கு பின்னாடி எதுவுமே தெரியாது. அதாவது கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குன்னு சொல்றேன் நான், வேற ஒண்ணும் இல்லை. அதனால கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் நம்ம என்ன பண்ண முடியும்? சில விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியாது, சில விஷயங்கள் தெரியும். அப்படின்னு இருக்கும்போது அல்லாஹ்வுடைய படைப்பு அற்புதமான படைப்பு நிறையவே இருக்கு, கண்ணுக்கு தெரியாத படைப்புகளும் இருக்குன்னு சொல்றேன். அதனால நீங்க தினம் தினம் மாதிரி உங்களே கூட நீங்க சுத்தி சுத்தி உப்பை சுத்தி போட்டுக்கலாம். அதே மாதிரி தண்ணியில தினம் குளிக்கும் போதும் அந்த தண்ணியில இதை கலந்து குளிச்சுக்கலாம்.
அப்படியே இல்லைங்க அப்படின்னா உப்பு தண்ணி எங்க இருக்குதோ பார்த்து அங்கே உது செய்யும் போது கூட அந்த தண்ணியை உப்பு உப்பு தண்ணியோட உது செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி தினம் தினம் நீங்க அந்த மாதிரி தண்ணியில யூஸ் பண்ணும்போது உப்பெல்லாம் போட்டு யூஸ் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் நடக்குது. ஓதலோட சேர்த்து செய்யணும், சரிங்களா? ஓதலோட சேர்த்து செய்யும் போதும் நன்மையான விஷயங்கள் நடக்கும். இந்த தண்ணியை வியாபார ஸ்தலங்களை தெளிக்கிறதுக்கும் அதே போல வீட்டை தெளிக்கும் போதும் வீட்டில் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கிறதுக்கும் இதை நீங்க செஞ்சுக்கலாம். எங்க வீட்டில் யாரும் நடமாட்டம் இருக்குதுங்க, எங்க வீட்டில் புது வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லும் போது புது வீட்டுக்கு போறவங்க அதை ஒரு வேற மாதிரி செய்யணும். அல்ஹம்துலில்லாஹ் அதே இதே தான் வேற அதை வேற மாதிரி எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இதே மாதிரி தண்ணியெல்லாம் ஓதி வச்சுக்கிட்டு வாசனை தெரியும் டெய்லி அந்த வீட்டை தெளிக்கணும். அதே மாதிரி ஹவுஸ் தண்ணி, கடல் தண்ணி, நம்ம வீட்டு தண்ணி, மூணு தண்ணியும் அதை கலந்து இந்த துவாவை ஓதி வீட்டை தின தினம் தெளிச்சு வரும்போது முசாபத்து எதுவும் இருக்காது, நன்மையான விஷயங்கள் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.